எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் kutti puli. இப்போ நம்ம எங்க இருக்கோம்? ராமேஸ்வரத்தில் இருக்குங்க. ராமேஸ்வரத்தில் எங்க எங்க இருக்கோம்னா அண்ணன் வந்து மீட் பண்ணியிருந்தாங்க, கடல் தாய் மீனவன். அவங்க வந்து என்கிட்ட சொன்னேன் கடல்ல போகணும்னு சொன்னேன்.
கடல் தாய் மகன்.
அவங்க வந்து சரி நான் கூட்டிட்டு போறேன்பா, ஆல்ரெடி மூக்கையூர்ல போயிருக்கேன், இப்போ ராமேஸ்வரத்தில் போக போறேங்க. இங்க யாரெல்லாம் வந்திருக்காங்க பார்த்தா சுப்பு, கடல் தாய் மீனவன், அப்புறம் தீனா அண்ணன், உங்கள் மீனவன், திண்டுக்கல் சோத்து மிட்டாய், அது mottamaadi samayal, இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ போய் நம்ம கடலுக்குள்ள போய் நம்ம வந்து மீன் சமைச்சு சாப்பிட போறோம். அது என்ன மீனுனா என்ன மீனுன்னா
குழஞ்சான் குழஞ்சான் குழஞ்சான்
குழந்தானே குழந்தானே
கொலஞ்சான் மீன்.
அண்ணே பாருங்க, உங்களோட இந்த மீன் பெரிய மீன் பாத்தீங்கல்ல?
ஆ என்ன
இன்னைக்கு இவ்வளவு தான் வேட்டையாட போறோம் நம்ம இன்னைக்கு.
எல்லா இடத்துலயும் டீ குடிச்சிருப்பேன், எல்லா இடத்துலயும் காப்பி குடிச்சிருப்பேன். இன்னைக்கு கடலுக்குள்ள போய் காப்பி அந்த வடையோட இது என்ன போச்சுன்னா மீன் உள்ள போட்டு தர போறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்க போறேன்.
அண்ணே
பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய டீம் பாருங்க. கடல்ல வந்து இவ்வளோ பெரிய சொந்தங்கள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ஹலோ,
எல்லாம் நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தீனானே வந்து வெங்காயம் வெட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
குட்டி பிள்ளை என்ன பேசிக்கிட்டு இருக்கோம். குட்டி புள்ளியோட
சமையல் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டுங்க. அண்ணா அண்ணா என்னடா பண்ண போறீங்க? மீனை கட்டையால வச்சிருக்கீங்க,
கட்டையில அடிச்சு தான் வடை போட முடியும். ஏன்னா அந்த
மீனை கட்டையால அடிக்க போறீங்களா? ஐயோ அடிங்க, அங்க எப்படி அடிக்கணும் பார்ப்போம்.
அடிக்க பார்த்தீங்களா? இப்படி அடிச்சா அந்த பையன் என்ன சொன்னா, அப்படி அப்படி கொஞ்சம் நைஸ், அப்படி இப்படி அடிச்சா வந்தாங்கன்னா அந்த சதம் வந்து நல்லா இதாயிரும்ண்ணா.
ஆ
ரிலீஸ் ஆகும்போது நல்லா சூப்பரா ரிலீஸ் பண்ணலாம்.
அப்புறம் ரெண்டு கொடுங்க, நானும் ரெண்டு சாஸ் சாப்பிட்டு
ரெண்டு தட்டி கூட ஆ தட்டு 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 அப்படிதான் அப்படிதான்.
போடுடா.
ஆ போதும்ண்ணா.
சதை கொத்து கொத்தா வரும். இது வந்து பாத்தீங்கன்னா
முள்ளுல ஒட்டி தோல்ல ஒட்டிட்டு வராது. இப்போனா அது வாழ நம்ம இழுக்க இழுக்க
இது வந்து
அப்படியே வந்து
சும்மா அழகா அப்படியே லாக்கா வந்துரு.
மத்த மீன் மாதிரி இருக்காது. இது வந்து மாவு மாதிரியே இருக்கும்.
ஓ, ஓகே, எடுத்துக்கலாமா நமக்கு?
இந்த மாதிரி விஷயங்கள்லாம்
அது எப்படி மைதா மாதம் அதான் நல்லா இன்னும் நைஸ் பண்ணா இன்னும் நல்லா நைஸ் ஆயிரு.
கடல்லே
ரப் தன்மை இருக்காது, நல்லா சூப்பரா இருக்குன்னு.
முள்ள முள்ளே இல்லைங்க, வெறும் சதை மட்டும்
ஆ முள்ளே முள்ளே இருக்காது, அது அடிச்சு அடிக்க லாக்கா வந்துரும். அந்த முள்ளை விட்டு லாக்கா ஒதுங்கிரும்.
முல்லை நம்ம
மீன்களே வந்து இது வந்து ரொம்ப பெஸ்டான மீன். பெஸ்டான மீன்னா இது வந்து கடல் மீன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான மீன் விஷயம் பேசுறேன்.
வடக்கி
அந்த மீனுக்கு என்ன விஷயம் பேசுறேன், கடல் மீன்ல எல்லா மீனுமே ஐஸுக்கு ரேட்டு போகும். இந்த மீன் ஐஸுக்கு ரேட்டு போவே சரி.
ம்,
ஏன் தெரியுமா? இந்த மீன் ஐஸுக்கு ரேட்டு போகணும்னா இப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாம் ரேட்டு போகணும்.
அப்படியே வந்து வித்துருமா?
குளிர் ஓவரா இருங்க, குளிர் தாங்க முடியல. அண்ணன் தான் நிக்கிறேன். மீன் வேலை முடிஞ்சுக்கிருக்கு. இப்போ வந்து சீவி முடிச்சிட்டாங்க. செவுலெல்லாம் ஒரே குளிருதுங்க.
நல்லா இருக்குல்ல? அப்பதான் திருப்பி மேயறான்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மீனை கழுவி முடிச்சிட்டாங்கங்க. இப்போ கட் பண்ண போறாங்கங்க.
குழம்பு பொரியல் எதுக்கு இது வந்து வடை மட்டும்தான்.
வடை மட்டும்தான்.
ஆமா மட்டும் பாருங்க.
அண்ணே சும்மா விளையாட்டுக்கு சொல்லாதீங்கண்ணே.
வஞ்சரம் வஞ்சரம் அதையெல்லாம் வந்து இந்த வடை, இந்த என்ன சொல்றது, இந்த மீன் வடைக்கு மட்டும்தான் மவுசு.
வடைக்கு
ஆமா, மெதுவோட அடிச்சு இப்படிதான்.
தொட்டு பாரு, பார்த்தனே அப்படியே பூ மாதிரி இருக்குண்ணே.
உண்மையிலேயே மீன் வடை சாப்பிடணும்.
உள்ளதுண்ணே.
எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாத்துக்கோங்க.
நம்ம அண்ணன் திண்டுக்கல்
எங்க ஊர்ல எல்லாம் அந்த மீன்
இன்னைக்கு மீன் கிடைச்சதே நமக்கு
அதெல்லாம் சரி.
ஆ மாப்பிள கேப்பா
வந்து ஒரு இது.
இந்த சீப்பை வச்சு என்ன செய்ய போறீங்க?
இப்ப பாருங்க,
பாருங்க பாரு
இந்த சீப்பை வச்சு அந்த மீனோட சதையவே எடுக்கணும்.
சீப்பை வச்சு எடுக்கணுமா?
சீப்பை வச்சு தான் அந்த மீன் எடுக்க சதை எடுக்கணுமா?
ஆமா ஆமா
இதை வச்சு எடுத்தோன்னே அழகா வந்துருமா?
பாருங்க.
ஆமா, இதுல முள்ளு இருக்கும்ல.
அந்த இருப்பா ஒரு கத்தி எடுத்து மாப்பிள.
பாத்தீங்கன்னா சீப்பு வந்து நம்ம நம்ம தலைக்கு தான் போடுவோம். இப்போ மீனுக்கே போடுறோம் பாருங்க, எப்படின்னு பாருங்க.
கறி அப்படியே சுருண்டு வருது அப்படியே சீப்பு. ஏய் ஏ முள் இல்லாம வந்துருதுப்பா.
ஓ
ஆமா, உள்ள விட்டுட்டு நம்ம சதை
அல்வா மாத்தாரு அப்படியேதான் இதுதான் சீப்பு.
அப்படியே அழகா கறியை மட்டும் வலிச்சிட்டு வருதுங்க அந்த சீப்பு.
இப்போ பார்க்க வந்து சூப்பரா இருக்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா அவ்வளவுதானே, இதாங்க வடை.
அட
ஓட்ட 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 ஓட்ட
ஓட்ட வடை, அம்மிக்கு வச்சா அம்மா ஆமா வடை.
ஆமா, அதிகமா பெஞ்சு ஃபுல்லா நனைஞ்சாலும் சந்தோஷமா இருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துளசி மட்டி
இல்ல அதுகிட்ட எடுக்கணும்.
எப்படிண்ணா கையில
சொல்றீங்களாண்ணே?
ஆமா,
பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து வெங்காயமும் நறுக்கிட்டாங்கங்க. வேகமா அண்ணன் வேலையை முடிச்சிட்டாங்கங்க.
இப்போ என்ன செய்ய போறோம்?
அடுத்து வடையில போட்டு பரட்ட போறோம்.
வடை சாதா வடை இல்ல, மீன் வடை.
மீன் வடை.
ஆமா, சாதா வடை எல்லா இடத்துலயும் கிடைக்கும்.
மீன் வடை போட்ல தான் கிடைக்கும்.
கிடைக்கும். நம்ம மீன் வடை செய்ய போறோம். வெங்காயத்தை ரெடி பண்ணியாச்சு, வாங்க.
இப்போ பாத்தீங்கன்னா அந்த சங்குன்னு சொல்றாங்க. இது வந்து வெயிட்டா இருக்கு, என்னோட பெருசா இருக்கு போலங்க. தூக்கவே முடியலங்க. என்ன இது என்ன சங்குண்ணே?
இது யானைமுள்ளி சங்கு.
யானை முள்ளி சங்காண்ணே.
இப்போ இது எப்படி இருக்கு? மேல பார்க்க எப்படி தெரியுது?
ம், ஒரு சங் இது முள்ளு முள்ளா குத்துற மாதிரி இருக்குண்ணே.
இதோடைய தோல் எப்படி இருக்கு? கல்லு மாதிரி இருக்கா?
ஆ,
இதுக்குள்ள ஒரு கறி இருக்கும்.
இந்த இதானே.
இது நாகம். உனக்கு ஒரு நகை இருக்கா?
ஆ, ஆமாங்க.
அந்த மாதிரி அதுக்கு ஒரு பெரிய நகம், கேடயம்.
கேடயம்.
சரியா? இதுக்குள்ள ஒரு கறி இருக்கும். செம்ம டேஸ்டா இருக்கும்.
செம்ம டேஸ்டாண்ணே. முடிச்சு சாப்பிடுவோம்.
கிட்டத்தட்ட ஒரு வயகர மாத்திர பவர் இந்த ஒரு சதா.
சரி, நான் போயிட்டு வரேன், பாய்ண்ணே.
இது ஒன் இது இருக்குல்ல, இது ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாய் சொன்னா நம்புவியா?
ஆ, ஆமாங்கண்ணே. ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாண்ணே. இந்த இது மட்டுமாண்ணே?
ஆமா ஆமா.
இதை வச்சு என்னென்ன பண்ணுவாங்க?
இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாசனை திரவம் இருக்குல்ல, செண்டு, ஊதுவத்தி, இந்த மாதிரி மணக்கும் பொருளுக்கு வந்து பயன்படுத்துவாங்க.
ஆ, ஆமாங்கண்ணே. பயன்படுத்துவாங்க. சூப்பர்ண்ணே. இப்போ கடல்ல வந்து எது எடுத்தாலும் வந்து நமக்கு பிஸ்னஸ் தாங்க. பார்த்தீங்கன்னா முள் வந்து என்னோட பெருசா இருக்குங்க. இவ்வளோ பெரிய மீன் அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்றோங்க. எவ்வளோ பெரிய இதாக இருக்கும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக வச்சுட்டாங்க. இப்போ மீனுமே ரெடியாக இருக்கு. இப்போ வந்து வடையை போட ரெடி பண்ண போறாங்க. அண்ணன் தான் மாஸ்டரு. நான் வணக்கம்ண்ணே. நல்ல பெரிய வடை இல்லாம சின்ன வடை வாய்க்கு போகிற மாதிரி செஞ்சு கொடுங்க.
சரியா?
நம்ம மாசம் என்னை விட பெரிய மாஸ்டரா இருக்காருண்ணே.
அப்ப என்ன பண்றீங்க?
வெங்காயத்தை கொட்ட போறேங்க.
அண்ணன் கையளவுல கருவேப்பிலை.
தெரியாது, அதான் இல்லை, நீங்க பாருங்களேன். இது
இன்னும் போடணும்.
தெரியாது, அதான் இல்லை, நீங்க பாருங்களேன்.
பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இப்போ வந்தாங்க. அண்ணா வாண வடை சாப்பிடுவான்னு கூப்பிட்டு வந்தேன். வந்து பார்த்தா மீன் வடையா இருக்கு. மாலை போட்டாங்க. சாமி சரணம் ஐயப்பா.
கொஞ்சம் மாவு எடுத்து போட்டு அதுல தனியா எனக்காச்சும் போட்டு தருவீங்கன்னு சொல்லி பார்த்தேன்.
மாவானே, மாவு கடல்ல கரைஞ்சிட்டுனே. ஏன்னா என்னென்ன மசாலா இருக்கு?
இப்போ நம்ம மீன் வடைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன மசாலா கேட்டீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப முக்கியம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆமா, அப்படி mutton masala, chicken masala, chicken sixty five masala, garam masala, மிளகுத்தூள், இதெல்லாம் கலந்த கலவை தான் மீன் வடை.
mutton masala, chicken masala, chicken sixty five masala, garam masala, மிளகுத்தூள், வடை, மீன் வடை.
ஆமா, வாங்க.
தேவையான அளவு உப்பு. உப்பு நல்லா கரைச்சி விட்டுருக்காங்க.
எல்லா மசாலாவும் கிண்டுறோம். இப்பவுமே சாப்பிடணும் போல இருக்கு குட்டிப்புலி.
அப்படியே அள்ளி வச்சு கொஞ்சம் சாப்பிட்ருவோண்ணே.
எது
யாரு ஒரு நிமிஷம், ஒன் மினிட் ஒன் மினிட்.
மீன் வடைக்கு மீன்ல மசாலா பார்த்து ஊத்து ஊத்து பார்த்து பார்த்து
ம்
அந்த அளவுக்கு அடி மீனுக்கு அந்த அளவுக்கு அடிடா அடிச்சாங்கல்ல, அதுலதான் இப்படி ஆகுது.
அடி முரட்டடி. ஆமாங்கண்ணே. வடைக்கு தேவையான முட்டை இருக்குங்க, முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க.
முட்டை ஊத்துறாங்களா?
போயிட்டு வரேன். தண்ணி மிக்கிது, டம்ளர் தண்ணி இருக்கு மாப்பிள்ள, ரசித்து அள்ளி கொடுமா.
ஆள் இருக்கா இல்லையா? அது அள்ளி கொடுங்க. அதுக்கு
இப்போ பார்த்தீங்கன்னா வடைக்கு தேவையான முட்டை ஊற்றிடலாங்க.
அப்பா கள்ளி விடு, அப்பா கள்ளி விடு. அவங்களுக்கு
முட்டை கலந்துட்டாங்க. ஆனா நான் எடுக்கல.
முட்டை வந்து வேற லெவலில் இருக்க.
இன்னும் இவர் மாறவில்லையே, அப்படியே தானே இருக்காரு. என்ன
நல்லா ஆவி பறக்கு.
பார்த்தீங்கன்னா வடை ரெடியாக இருக்கு. பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, வயிறு கத்த ஆரம்பிச்சிச்சு. இப்போ டீ குடிக்க போகிறோங்க. இது வரைக்கும் வந்து டீ வந்து கடையில் குடிச்சிருப்பேன், நிறைய இடத்துல குடிச்சு
டீ சாப்பிட மாட்டேனே.
சாப்பிட மாட்டாங்களா?
பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து போட்லேயே டீ குடிக்கிறேங்க, அதான் ரொம்ப ஹைலைட்டு.
பசி இருக்காப்ல
டீ குடிங்க
சூப்பராக இருக்குங்க டீ.
காய்ச்சல் வந்துட்டு
டீ குடிச்சின்னா கொஞ்சம் நல்லா தெரியும்.
மலையில அந்த போட்ல டீ குடிக்கிறப்போ ஒரு தனி சுகமா இருக்குங்க. மழை வந்து மழை ஆரம்பிச்சிட்டுங்க. உள்ள வந்து வடை போட போறாங்க. என்ன தெறிக்க கூடாதுன்னு உள்ள போய் ரெடி பண்றாங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். உள்ள வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மானா இருக்கு. மேல வந்து மீன் பிடிப்பாங்க. உள்ள வலை முக்கியமானது. மழை பெஞ்சா உள்ள போய் தங்கிக்குவாங்க. அதை போய் உள்ள போய் பார்க்க போறாங்க. வாங்க போலாம்.
அண்ணன் பொக்கிஷத்தை அற்புதமா பிடிங்க. அப்படியே கொண்டாங்க. பிடிங்க பிடிங்க பிடிங்க. இறங்கிட்டாப்ல அண்ணன் உள்ள.
இந்தாங்க சட்டி.
உடஞ்சிக்காதுல்ல இதெல்லாம்.
பாத்தீங்கன்னா உள்ள வந்துட்டோங்க. போட்டு கீழே வந்துட்டோங்க. இதுக்குள்ள வந்து பார்த்தா ரூம் பண்ணி நல்லா இருக்குங்க. மழையில பெஞ்சா வந்து உள்ள தங்கிக்குவாங்க போல. சமையல்லாம் இங்க தாங்க நடக்குது. அண்ணன் எண்ணெயை ஊத்திட்டாங்க. அடுத்து வடையை போட போறாங்க. அடுத்து நானும் ஒரு வடை போடுறோம். அடுத்து நான் ஒரு வடை போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை போட போறோங்க. என் கை சைஸுக்கு
பழமொழி சொல்லுங்க. தட்டி போட்டா
தட்டி பட்டுறாம செட்ல கை விட்டுறாம குட்டி ஆ அழகா பட்டாங்க.
தட்டி போட்டா வர ஊரு.
அண்ணா நீ ஒரு வாரம் போட்டேன்.
என்ன நீ ஒரு படம்
ம்
இப்ப ஓட்ட ஓட்ட ஓட போட்டோம். வா
மீனோட வாசனை வந்து அப்படியே கம்ம கம்மன்னு வருதுங்க. சூப்பரா இருக்கு. இப்போ டேஸ்ட் ஒரு வேகமா வெந்தோடனே டேஸ்ட் பார்த்துடலாங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வடை வந்துட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா ப்ரௌன் கலர்ல வந்துருச்சுங்க, பொன்னிறம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சத்தி ஒரு கோப்படு.
ஆனால்
வடை வந்து ரெடி ஆயிட்டுங்க. வெந்துட்டு இங்க பாருங்க, புகையை பாருங்க. அடிக்கிற புகை வந்து வேற லெவலா இருக்கு. ஆ பயங்கர சூடா இருக்குங்க.
ஆ
ஆவி பறக்க பறக்க
ஆவி பறக்குதுங்க. பேய் ஆவியில இந்த ஆவிங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க.
டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம நிறைய வடை பார்த்துருப்போம், முட்டை முட்டையில வடை போட்டிருப்போம். ஆனா இது வேற லெவலா இருக்கு, டேஸ்டா இருக்கு. மீன் ஸ்மெல்லே இல்லைங்க, நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா மணக்குது.
டேஸ்ட்
அங்கமா இருந்துச்சா? பயங்கரமா இருந்துச்சா?
வடை வந்து நான் சுட்டு எடுத்துட்டேங்க. இதுக்குமே உள்ள இருக்க முடியல, வேர்க்காரங்களுக்கு தந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து உட்காந்துருக்காங்க. அண்ணா வடை நல்லா இருக்கானே?
சூப்பராக.
அண்ணா இந்த வடையோட இப்போ இன்னொரு டிஷ் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. என்ன டிஷ்ஷுன்னு கேட்டிங்கன்னா தீனாண்ணனோட பழைய சோறு பட்டை கருவாடு.
ஆ
அந்த இது பழைய சோறு வந்துட்டு இருக்குங்க. எப்படிண்ணே ஆமாம் கொண்டு வராங்களா?
கொண்டு வந்துட்டு இருக்கு அம்மா.
ரொம்ப டேஸ்டாக இருக்குமாண்ணே? கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரத்தில் உள்ள யாரெல்லாம் இருந்தீங்களோ எல்லாருமே கண்டிப்பாக அண்ணன் கடையில் போய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பட்டை கருவாடு பழைய கஞ்சி அங்க.
ஆ மீன் வடை பழைய கஞ்சி சூப்பர்ண்ணே.
இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன? வடை, மீன் வடை. ம் தம் கட்டி உடம்ப நீங்க ஃப்ரீ பண்ணுங்க, அது வாட்டுக்கு கிளம்பிடும்.
நான் வந்து மன்சூர் அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. இந்த போட்ல இருந்து அந்த போட்டு கரைக்கு போகிறாங்க.
நீ நீரும் பத்தியில
அதனால அண்ணன் வந்து டைவ் அடிச்சு அந்த
தம் கட்டிட்டு உடம்ப ஃப்ரீ பண்ண அப்படியே
நீரும்ல
கரையில உள்ள போட்ல உள்ள
கிளம்பிடும். நம்மள
நீரும் போது உடல் இழச்சிருந்தா அந்த மொத்தத்தில் கொஞ்சிட்டு
கயிறு வந்து இழுத்துட்டு வர போறாங்க.
இலப்பாருன்னு
அண்ணன் டைவ் அடிச்ச பார்த்தா சூப்பரா இருந்துச்சுங்க.
பள்ளத்துல நடுவே
கடல்ல பாஞ்சா இப்படித்தான் ஏறுறது பாருங்க. நல்லா ஏறுறா, தம்பி ஏறுறா பாருங்க. எல்லா நாளும் ஏற முடியாது.
ஓட்டையில கலாங்க ஏறுங்க.
இந்த இப்படி ஏறுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஆளுங்க சும்மாவே இருக்கணும்.
ரிஸ்க்கு.
அதிகம் உடம்பு இருந்தா ஏற முடியாது.
சூப்பர்ண்ணே, வேற லெவலில் டைவ் அடிட்டீங்க.
ஆ சரிங்க சார். போ இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா தீனா அண்ணன் கடையில இருந்து பட்டு பட்டு கருவாடு பழைய சோறு வந்து வந்துட்டு இருக்குங்க. சாப்பிட போறேன். ஆட்டோல வந்து இறங்கிட்டு இருக்காங்க. ஜாலிங்க.
இதான் பழைய வச்சு பச்சை கருவாடு.
பசிக்குதுடா, வேமா இல்லைங்க, கஞ்சியா கொடுங்க, பசிக்குதுடா.
கிடைக்காது.
இல்லைன்னா காலையில தள்ளி விட்டுருவோம்.
கடலை தள்ளி விட்டாலும் அதை புடிச்சுக்கிட்டே
அப்ப நாங்க அந்த கயிறை விட்டுருவோம், நீங்க நடுவுல மாட்டிக்குவீங்க.
பரவாயில்ல, கஞ்சி எங்க இந்த பழைய வச்சு போது கயிறு கொடுங்க.
கூட கிடையாது. எப்படி
அட்லீஸ்ட் அந்த இறால் பொடியாச்சும் கொடுத்துருங்க. அண்ணா கொடுங்க கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க.
ஏ குடுக்க, ஏ குடுக்காது, ஏ குடுக்காது.
ஏ கொடுங்க கொடுங்க, நீங்க பொறுமையா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒண்ணு போதுமா?
ஒண்ணு போதுமா? இன்னொன்று கொடுங்க, அதுக்கு அதில் கொடுங்க, அதை கொடுங்க, அதை கொடுங்க.
போதுமா? சரி,
ம் சரி பாய், போயிட்டு வாங்க, பாய் பாய். ஆ தீனா அண்ணா பட்டை கருவாடு பழைய கஞ்சி நம்ம காண்டி கொண்டு வந்திருக்காங்க. இதை இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். பார்க்கவே வந்து நல்லா எச்சி விடுதுங்க. மீன் வடையும் பழைய அண்ணன் பட்டை கருவாடு பழைய கஞ்சியும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க.
அண்ணே நம்ம சுட்ட வடை எப்படிண்ணே இருக்கு? மீன் வடை.
சூப்பரா இருக்கு. ஆனா நான் வந்து எதிர்பார்க்கல மீன்ல வடையா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
ஆ ஆ
சாப்பிட்டுக்கு அப்புறம் வந்து அந்த யோசனையே போயிட்டு செம்ம டேஸ்டாக இருக்கு. எல்லாத்துலையும் வடை சாப்பிட்டுருப்போம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் சூப்பராக இருக்கு. கடல் தாய் மீன் அண்ணா வந்து செஞ்சு கொடுத்தாங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேண்ணே.
அது மட்டுமா டீம் எல்லாரும் வந்து ஜாலியாக நல்லா வைப்பாக இருக்காங்க. ரொம்ப ஜாலியாக எல்லாருக்குமே ரொம்ப நன்றிண்ணே.
ஆ ஓகேண்ணா, ஓகே.
நம்ம சாப்பிடுவோம்.
சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா
பயங்கரமா இருக்குல்லண்ணா.
வடை எப்படி இருக்கு?
இருக்குண்ணே, வேற லெவல்ண்ணே.
வடை கஞ்சிக்கு எப்படி இருக்கு?
வடை கஞ்சி சூப்பர்ண்ணே, அல்டிமேட்டாக இருக்கும்.
எப்படி குட்டி பிள்ளைங்க சூப்பரா இருக்கா?
யாருமே அப்படி சாப்பிட்டுருக்க மாட்டாங்க.
அது உண்மைண்ணே. நீங்க யாருமே யாருமே
சரி அது ரேட்டு தான். கோப்பை என்ன பெருசா இருக்கு அஞ்சுக்கு?
அது சைஸ் தானே.
kutti puli ஜெயிசு கரெக்டா தோதா இருக்கலே.
இந்த கோப்பைக்கு இந்த கோப்பை கரெக்டா இருக்குண்ணே.
இந்த கோப்பி சரியா
இந்த கோப்பைக்கு இந்த கோப்பை இல்ல, இந்த உடம்புக்கு இந்த கோப்பை கரெக்டா இருக்கு.
கஞ்சி காலி ஆயிட்டு கொஞ்சம் அள்ளிக்கிறேன்.
ஆ அள்ளிக்க அள்ளிக்க.
ம்
போதுமா கஞ்சி?
ம் அண்ணா போதுண்ணே. கோப்பம் பெருசா இருக்குண்ணே.
இல்லை, ஏன்னா என் கோப்பை எப்படி இருக்கு, உன் கோப்பை அப்படி இருக்கு. அதான் அப்படியா?
கோப்பம் நல்லா பெருசா இருக்குண்ணே.
ஓ, உனக்கு பெருசாக தெரியுதோ? சரி சரி.
கோப்பை பெருசா இருந்தா போதாது, மனசு பெருசா இருக்கணும். குட்டி புள்ளிக்கு அது இருக்கு. என்ன குட்டி புள்ளி?
வெயிட்டா இருக்குண்ணே.
இது வெயிட்.
செம்மையா இருந்துச்சா? சூப்பரா இருக்கு. நீங்களும் ராமேஸ்வரம் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
தங்கச்சி மரத்தில்
தங்கச்சி மடம் அண்ணன் ஃபோன் பண்ணாலே போதும், எங்க இருந்தாலும் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. இந்த கஞ்சி வந்து சாப்பிட்டு முடிச்சிருங்க.
கஞ்சி எல்லாரும் மத்தாலும் குடிங்க, எங்களுக்கு கஞ்சி வேணாம் காய்ச்சு.
வயிறு வந்து ஃபுல்லாயிட்டு எவ்வளோ தொக்கெல்லாம் வந்து பாதி காலியா போயிட்டு ஊர் அதுக்கு மேல இருக்கு.
ஆமாடா.
ம்
வடை வந்து அண்ணன் செஞ்சு கொடுத்த வடையும் சூப்பரா இருந்துச்சுங்க.
சரி.
ஒரு வழியா முடிஞ்சுங்க. ஒரு ஒரு என்ன சொல்லுங்க, பெரிய ஹோட்டலில் போனால் ஒரு திருப்தி கிடைக்குதான்னு தெரியலங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு திருப்தி கிடைச்சிருக்குங்க. வயிறு ஃபுல்லாயிட்டுங்க. சரி, சுற்றி பார்க்கலாம் வந்தாங்க. அந்த இடத்துல அண்ணன் வந்து வாங்க போட்டில் கூட்டி போறேன்னு சொன்னாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா மீனவர்களோட ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நிறைய அண்ணன் நீங்கள் நிறைய கிடைச்சிருக்காங்கங்க. உங்கள் மீனா அண்ணா இருக்காங்க, தீனா அண்ணா இருக்காங்க, சுப்பு இருக்காங்க, இதெல்லாம்
என்ன
கடல் தாய்.
கடல் தாய் மீன் அண்ணா இருக்காங்க, அப்புறம் டப்பி
கடல் தாய்
கிறுக்கு டப்பி
கிரிக்கெட் எப்படி?
கிரிக்கெட் டப்பி அவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
கிறுக்கு டப்பி.
எல்லாருமே பார்த்து ரொம்ப சந்தோஷங்க. மறக்காம இந்த ராமேஸ்வரம் பக்கம் வந்தீங்கன்னா அண்ணனுக்கு கால் பண்ணுங்க. தீனா அண்ணனுக்கு உங்க பழைய கஞ்சி பட்டரோடு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம kutti puli nanban channel subscribe பண்ணிடுங்க.
subscribe பண்ணிடுங்க.